ஜெய் ஸ்ரீராம். வருகிற இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு CHITRA POURNAMI. இந்த வருடத்தினுடைய CHITRA POURNAMI செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் நமக்கு என்ன ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னால், இந்த சித்திரை நட்சத்திரத்தில் தான் அந்த CHITRA POURNAMI வரும். இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய விசேஷம் என்னன்னு சொன்னால், இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை வந்து விஸ்வகர்மா. இந்த விஸ்வகர்மாவாக இருக்கக்கூடியதுனால நாம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எதற்காக நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னு சொன்னால், சொந்த வீடு வேணும், சொந்த இடத்துல வியாபாரம் பண்ணணும், சொந்த இடத்துல தொழில் தொடங்கணும். இத்தனை வருஷமாக தொழில் பண்ணிகிட்ருக்கோம், வாடகை வீட்டில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், வாடகை கடையில் தான் பண்ணிகிட்ருக்கோன்றவங்களுக்கு வந்து சொந்தமாக ஒரு இடம் வேணும்னு சொன்னால், அவங்க இந்த CHITRA POURNAMI அன்னைக்கு விசேஷமாக பிரார்த்தனை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சொந்தமாக இடம் அமையக்கூடிய ஒரு யோகம், ஒரு பாக்கியம் இந்த CHITRA POURNAMI அன்னைக்கு இருக்குது. அதுலேயும் இந்த வருடம் விசேஷமாக CHITRA POURNAMI செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய் வந்து பூமியினுடைய அதிபதி ஆகியனால பூமிக்காரக்கன்னு சொல்லுவாங்க. அந்த செவ்வாயை வேண்டிட்டால் தான் நமக்கு சொந்த வீடு கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த வருஷம் இன்னொரு விசேஷம் என்னன்னா, அன்றைக்கி வாஸ்து நாள் வேறு வருது. அன்னைக்கு காலையில் வாஸ்து இருக்கு. அன்னைக்கு புதுசாக வீடு கட்டுறவங்க, கிணறு தோன்றவங்க, அப்புறம் வந்து கோயில் அமைக்கிறவங்களாம் அந்த வாஸ்து நாளில் வந்து பூமி பூஜை போடுவாங்க. இப்படி எல்லாமே ஒரு சேர இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய CHITRA POURNAMI அன்னைக்கு வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமானது. இந்த சித்ரா பௌர்ணமியில் நம்ம சொந்தமாக வீடு வேணும்னு சொல்லிட்டு வேண்டுறவங்க, இன்னொன்று வந்து வீடு பாதியிலேயே இருக்கக்கூடியவங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கும் பொழுது பாதியிலேயே நின்றுட்டு இருக்கு, நின்று போகிற வீடு அந்த மாதிரி இருக்கிறவங்க, லோன் கிடைக்காம அப்படி பாதியிலேயே நிற்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க. இன்னும் விசேஷமாக வீடு கட்டி நாங்கள் கிரகப்பிரவேசம்லாம் பண்ணிட்டு போனோம் சாமி, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய நேரம் சரியில்லாத காரணத்தினால அந்த வீடை விற்றுட்டு நாங்கள் இப்போ வாடகை வீட்டில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த CHITRA POURNAMI ரொம்ப விசேஷமானது. இது இல்லாமல் வியாபாரங்கள் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, இவங்க எல்லாமே ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறவங்க கூட சொந்தமான இடத்துல நம்ம வைக்கணுன்ட்டு ஒரு ஆசை இருந்ததுன்னு சொன்னால், நீங்கள் இந்த CHITRA POURNAMI அன்னைக்கு நடக்கக்கூடிய சத்யநாராயண பூஜையில் கலந்துண்டு நாம் அன்னைக்கு விசேஷமாக பிரார்த்தனை செய்ய போகிறோம். அந்த பிரார்த்தனையில் பங்கெடுத்துண்டு நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக அடுத்த வருடத்துக்குள்ளார நமக்கு சொந்த இடம் கொடுத்து வீடு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு யோகத்தை பகவான் நமக்கு கண்டிப்பாக தருவார். ஆகையினால யாரெல்லாம் சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் சொந்த இடத்துல தொழில் செய்யணுன்ற ஆசை இருக்கிறவங்க நினைக்கிறீங்களோ, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே வந்து இது இல்லாமல் வீட்டில் வந்து யாராவது கேஸ் இந்த மாதிரி போட்டு நடக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய இடத்துல வந்து ஏதாவது கேஸ் நடக்கிறதாக இருந்தாலும் சரி, வீடு இந்த வீடு விற்றுட்டு இந்த இடம் விற்றுட்டு நாங்கள் புதுசாக வேறு இடம் வாங்கி கட்டணும்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா விதமான வீடு சம்பந்தப்பட்டமான நில சம்பந்தப்பட்டமான சம சம இதுக்கு எல்லாமே வந்து இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பகவானுடைய அனுகிரகத்தில் நாம் பண்ணக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி எஸ்என்வி கல்யாண மண்டபத்தில் கோயம்புத்தூரில் நாம் பண்ணுறோம். இந்த எஸ்என்வி கல்யாண மண்டபத்தில் அந்த இருபத்தி மூணாம் தேதி சாயங்காலம் விசேஷமாக பகவான் இடத்துல இந்த நிலப்பிரச்சனை வீடு பிரச்சனைக்காக நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். எல்லாருமே இதில் கலந்துண்டு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்களும் சேர்ந்து நாம் எல்லாரும் சேர்ந்து பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்ணும்போது பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். ஜெய் ஸ்ரீராம்.